Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மிருக வைத்தியர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பில். வடக்கில் திடீரென தோன்றிய அரசியல் அணிகள். கோவிட் பரவலின் தற்போதைய நிலை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. சிஐடி விசாரணை பிரிவு மாகாண மட்டத்திலும். சர்ச்சைக்குரிய பொது மன்னிப்பு விவகாரம், சிறைச்சாலையின் உதவி ஆணையாளர் கைது. புதிய வாகனங்களை வாங்குவோர் சட்டப்பூர்வ தன்மை சரிபார்ப்பு இணையதளம். முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ள சீனா இலங்கை. இரவில் நடந்த சோதனை, விமான நிலையத்தில் அதிரடியாக கைதான இளைஞர். தெஹிவளை மிருக காட்சி சாலையிலிருந்து விலை உயர்ந்த கிளி திருட்டு. யாழில் உருவாகும் உள்ளூராட்சி சபைகளுக்கும் தேசிய மக்கள் சக்தி இடையூறாக இருக்காது. இனி விரிவான செய்திகள். புதிய வாகனங்களை வாங்குவோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல். நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்ய உள்ளோருக்கு இலங்கை சுங்கத்துறை அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றது. அதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு முன்னர் பொதுமக்கள் அவற்றின் சட்டபூர்வ தன்மையை சரிபார்க்க அனுமதிக்கும் ஒரு இணையதள வசதி குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் சட்டவிரோதமான வழிகளில் நாட்டுக்கு கொண்டுவரப்படும் வாகனங்களை வாங்குபவர்கள் அறியாமலேயே வாங்குவதை தடுக்க இந்த நடவடிக்கை உதவும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மோட்டார் வாகன சரிபார்ப்பு சேவை அதிகாரப்பூர்வ சுங்க வலைத்தளம் வழியாக கிடைக்கின்றது. மோட்டார் வாகன சரிபார்ப்பு சேவை அதிகாரப்பூர்வ சுங்க வலைத்தளம் வழியாக கிடைக்கின்றது. எனவே services.customs.gov.lk/vehicles என்ற அமைப்பை பயன்படுத்தி பயனர்கள் வாகனத்தின் சேசிஸ் எண்ணையும் அவர்களின் கையடக்க தொலைபேசி எண்ணையும் உள்ளிட வேண்டும். வழங்கப்பட்ட எண்ணுக்கு ஒருமுறை கடவுச்சொல் அனுப்பப்படும். இதன் மூலம் வாகனம் சுங்கத்துறையால் சட்டபூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளதா அல்லது சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டதா என்பது குறித்து தகவல்களை அணுக முடியும். வடக்கில் திடீரென தோன்றிய அரசியல் அணிகள். சுமந்திரன் ஆதங்கம். எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கின்றனவோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என்று கூறியவர்கள் திடீரென கட்சி என்ற சொற்பதத்தை தவிர்த்து அணி என சொல்லத் தொடங்கினார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் சாடியிருக்கின்றார். தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு யாழ்ப்பாணம் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றியவர், ஏனைய கட்சிகளைப் போல் ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்திவிட்டு அந்த விடயம் வெளியில் தெரிய வந்தவுடன் கால வரையறையின்றி பிற்போட்டு விட்டோம் என்று சொல்வதும், அந்த கட்சியிலிருந்து இன்னொருவர் அப்படி ஒரு கூட்டம் நடக்கவே இல்லை, ஊடகங்கள் பொய் சொல்கின்றன என பொய்களை சொல்லும் வழக்கம் எங்களுடைய கட்சியில் இல்லை. ஆகவே கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்திய கட்சியின் தலைவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். சமஷ்டி அடிப்படையில் மக்களுக்கு ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இலங்கை தமிழரசு கட்சியாகும். தமிழ் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரேயொரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சியாகும். அதற்காக நாங்கள் ஏனைய கட்சிகளை புறக்கணிக்கவில்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுற்ற கையோடு இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மக்களுடைய ஆணையை ஏற்றுக்கொள்கின்றோம் என்பதை குறிப்பிட்டிருந்தோம். மக்கள் தவறு இழைத்தார்கள் என எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கூறவில்லை. ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என 1956ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை இந்த நாட்டின் அரசுகள் கண்டுகொள்வதில்லை. மக்கள் தீர்ப்பை அரசு ஏற்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். தற்பொழுது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்களின் ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் என ஏனைய கட்சிகளுக்கு கூறுகின்றோம் என தெரிவித்துள்ளார். முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ள சீனா இலங்கை. பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் சீனாவும் இலங்கையும் இரண்டு முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. கொழும்பில் நடைபெற்ற சீன இலங்கை கூட்டு வர்த்தக மற்றும் பொருளாதார ஆணையத்தின் 8வது கூட்டத்தின் போது இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வர்த்தக பணிக்குழு ஒன்றை நிறுவுதல் மற்றும் தொழில்துறை மற்றும் விநியோக சங்கிலி ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் என்பன தொடர்பிலேயே இந்த ஒப்பந்தங்கள் அமைந்திருக்கின்றன. சீன வர்த்தக அமைச்சர் வாங் வெண்டோவோ மற்றும் இலங்கையின் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோர் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கின்றனர். இந்த கூட்டத்தில் சீனாவின் பட்டுப்பாதை முன்முயற்சி ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரித்தல் உட்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இரவில் நடத்தப்பட்ட சோதனை. விமான நிலையத்தில் அதிரடியாக கைதான இளைஞர். இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 7600 வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் எலபடகம பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடையவர் என தெரிய வந்திருக்கின்றது. போதைப்பொருள் தடுப்பு போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் விமான நிலைய பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நேற்று இரவு நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. கோவிட் பரவலின் தற்போதைய நிலை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. கோவிட்-19 பரவல் குறித்து வீணச்சம் கொள்ள தேவையில்லை என சுகாதார அமைச்சு பொதுமக்களை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோய்கள் பிரிவின் வைத்திய நிபுணர் அத்துல லியன பத்திரன இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், 2023ஆம் ஆண்டு மே மாதத்தின் பின்னர் கோவிட் தொற்றை சாதாரணமாக ஒரு சுவாச நோயாக உலக சுகாதார நிறுவனம் வகைப்படுத்தியிருக்கின்றது.
அத்துடன் தற்பொழுது பரவி வரும் கோவிட்-19 திரிபுகளுக்கு கடுமையான நோய் நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய இயலுமைகள் கிடையாது. சாதாரண சுவாச நோய்க்கான அறிகுறிகள் மற்றும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் எனவும் வேறு எந்த அறிகுறிகளையும் கொண்டிராதமையினால் சுவாச நோய்களில் ஒன்றாக கோவிட் வகைப்படுத்தப்படுகிறது. எனவே சுவாச நோய்களை கொண்டிருக்கும் ஒருவர் சுவாசிப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டால் மாத்திரமே மருத்துவ சிகிச்சைகளை பெறுவது பொருத்தமானதாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய பொது மன்னிப்பு விவகாரம், சிறைச்சாலையின் உதவி ஆணையாளர் கைது. அனுராதபுரம் சிறைச்சாலையின் உதவி ஆணையாளர் நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி மற்ற கைதிகளை விடுவித்தது தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையின் விசாரணையுடன் தொடர்புடையதாக இந்த கைதுகள் செய்யப்பட்டுள்ளது. மிருக வைத்தியர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பில். அரச மிருக வைத்தியர்கள் சங்கம் இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது. இன்றைய தினம் அடையாள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக சங்கம் அறிவித்திருக்கின்றது. அரச மிருக வைத்தியர்களுக்காக தனியான பணியாப்பு உருவாக்கப்பட்ட போதிலும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை என சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த யாப்பினை நடைமுறைப்படுத்த வேண்டும் என உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் காரணமாக இன்றைய தினம் அனைத்து அரச மிருக வைத்தியர்களினது பணிகள் ஸ்தம்பிக்கும் என அரச மிருக வைத்தியர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் உப்புல் ரஞ்சித் குமார் தெரிவித்திருக்கின்றார். மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவு ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டு. மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு துறைக்கு கிடைக்கும் முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை விரைவுபடுத்தும் நோக்கில் மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். வடமத்திய மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவுகளை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி எதிர்காலத்தில் குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை ஒவ்வொரு மாகாண மக்களும் மாகாண மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள குற்றப்புலனாய்வு பிரிவுகளுக்கு வழங்க முடியும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு துறையின் விசாரணைகளை மேலும் திறம்படச் செய்வதும் அந்த துறைக்கு வரும் முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை குறைப்பதும் மாகாண மட்டத்தில் தொடர்புடைய விசாரணைகளை தொடங்குவதும் இந்த விசாரணை பிரிவுகளை நிறுவுவதன் முக்கிய நோக்கமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் உருவாகும் உள்ளூராட்சி சபைகளுக்கும் தேசிய மக்கள் சக்தி இடையூறாக இருக்காது. யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்படவுள்ள எந்தவொரு உள்ளூராட்சி சபைகளுக்கும் தமது கட்சி இடையூறாக இருக்காது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் கடந்த காலத்தில் தமக்கு எதிராக செயல்பட்ட எந்தவொரு அணியினருடனும் தாம் இணையப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை தொடருந்து நிலையத்தில் பொதிகள் போக்குவரத்து சேவையை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்ச்சி நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போதே ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அமைச்சர் இதனை தெரிவித்திருக்கின்றார். தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயல்பட்ட அனைவரும் இன்று ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார்.
தெஹிவலை மிருக காட்சி சாலையிலிருந்து விலை உயர்ந்த கிளி திருட்டு. தெஹிவலை தேசிய மிருக காட்சி சாலையில் உள்ள கூண்டிலிருந்து 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மதிப்புள்ள நீலம் மற்றும் மஞ்சள் நிற மக்கா கிளி ஒன்று திருடப்பட்டுள்ளது. இந்த திருட்டு கடந்த 4ஆம் தேதி இரவு இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் மிருக காட்சி சாலைக்கு அருகிலுள்ள சிற்றுண்டி சாலையில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கருவியில் குறித்த விடயம் பதிவாகியிருக்கின்றது. கிளி வைக்கப்பட்டிருந்த கூண்டில் 30 நீலம் மற்றும் மஞ்சள் மக்காக்கள் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவற்றில் ஒன்று இவ்வாறு திருடப்பட்டது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. மறுநாள் காலை கூண்டை திறக்கின்ற போது பாதுகாப்பு பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கவனித்த மிருக காட்சி சாலை பராமரிப்பாளர் சாவியை எடுத்துச் செல்ல மிருக காட்சி சாலையின் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வின் போது கூண்டிலிருந்த ஒரு நீலம் மற்றும் மஞ்சள் மக்கா கிளி காணாமல் போனதை அதிகாரிகள் கவனித்திருக்கின்றனர். பின்னர் நிர்வாகம் இது தொடர்பாக ஒரு பாதுகாப்பு அதிகாரி மூலம் தெஹிவலை போலீசில் முறைப்பாடு அளித்திருக்கின்றனர்.